இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் திருவசனம். ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேர் பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் எப்படி இருக்கின்றீர்கள்? என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று கவலைப்படுகிறீர்களா? என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை என்று எண்ணுகிறீர்களா? நாம் ஒன்றும் கடையில் விற்கப்படும் பொம்மை அல்ல, பிறர் நம்மை பிடித்து வாங்கிக் கொள்ள. நீ என்பது நீங்களும் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவும் தான். அவருக்கு நம் நடத்தையும் பேச்சும் வாழ்க்கையும் வழிமுறையும் பிடித்தால் போதும். வேறு எதை குறித்தும் கலக்கம் வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். பக்தியை, ஜெபத்தை விட்டுவிடாதீர்கள். அவர் முன்னிலையில் நீங்கள் பேறு பெற்றவர்கள். உங்களை தனது உரிமை சொத்து என்று இயேசு கூறுகிறார். ஆனால் இந்த உலக மக்கள் பணம்தான், பொருள்தான், பதவிதான் உலகமென்று நம்புகிறார்கள். அதை வைத்துத்தான் ஒருவனை மதிப்பதும் அவனை மதிக்காமல் இருப்பதும். உண்மை என்ன என்றால், பூமியை தவிர வேறு எங்கும் பணம், பொருள், பதவி செல்லுபடியாகாது நண்பர்களே. குறிப்பாக பரலோகத்தில், மோட்சத்தில். எனவே மகிழ்ச்சியாயிருங்கள். இன்றைய வசனத்தை கேட்டால் எந்த இடத்தில் ஆண்டவர் உங்களை மேன்மையாக வைத்திருக்கின்றார் என்பது நன்றாக புரியும். ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். நீங்கள் அவரை கடவுளாக கொண்டிருப்பதால் நீங்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் சந்ததி பேறு பெற்றவர்கள். அவர் உங்களை உரிமை சொத்தாக தெரிந்து கொண்டார். நீங்கள் மிகவும் பேறு பெற்றவர்கள். நீங்கள் தேவ ஜனம், அவரால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களை பாதுகாக்க உங்கள் முன்னால், பக்கங்களில், உங்கள் பின்னால், உங்களுக்குள் அவர் எப்போதும் இருக்கின்றார். எனவே எதையும் எண்ணி பாரமாயிருக்காதீர்கள். நாளைக்கு என்ன ஆகுமோ, என் வேலையில் நான் என்ன செய்ய போகின்றேனோ, என்னால் இந்த வேலையை கொடுத்த நேரத்திற்குள் முடிக்க முடியவில்லையே, எப்படி முடிக்காமல் ஆபீஸுக்கு செல்வது, இவருக்கு தரவேண்டிய பணம் இன்னும் கையில் வரவில்லையே, நாளை என்ன பதில் சொல்வது, பிள்ளைகள் படிப்பு காரியம், வீட்டு காரியம், எதையும் எண்ணி சோர்வடையாதீர்கள். பரத்திலிருந்து நம் இயேசுவிடம் இருந்து உங்களுக்கு நிச்சயம் உதவி வரும். எல்லாவற்றையும் நீங்கள் அழகாய் இயேசுவின் துணையோடு வெற்றியாய் செய்து முடிப்பீர்கள். இந்த உண்மையை மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டால், இயேசுவை நோக்கி முதல் அடி எடுத்து வைத்தால் மீதம் இருக்கும் தொண்ணூத்தி ஒன்பது அடியை நம் இயேசு உங்களுக்காக எடுத்து வைப்பார். ஏனென்றால் நீங்கள் அவரின் உரிமை பேரான சொத்து. அடிக்கடி வாய்த்திறந்து சொல்லி அறிக்கையிட வேண்டிய ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா நண்பர்களே? வானம், பூமி, அண்ட சராசரம் இவற்றை உண்டாக்கிய ஆண்டவரின் பிள்ளையாய் நான் இருப்பதால் நான் பாக்கியவான், நான் பாக்கியவதி, எதை குறித்தும் நான் அஞ்ச மாட்டேன் என்று நீங்கள் இதை சொல்ல சொல்ல அது அப்படியே உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறுவதை காண்பீர்கள். எல்லா பாவ சாபங்களும் உங்கள் வீட்டை விட்டு விலகி ஓடும். உங்கள் வீட்டில் சமாதானம், சிரிப்பு, ஜெபம், பாடல், அன்பு, மகிழ்ச்சி, பொருளாதார செழிப்பு எல்லாம் நிறைவாயிருப்பதை உணர்வீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, தந்தையே, நாங்கள் சந்தோஷமாய் சோர்வில்லாமல் கூறுகின்றோம், நீர் எங்கள் கடவுளாய் இருக்க நாங்கள் எவ்வளவு பெரிய பாக்கியம் செய்திருக்க வேண்டும் தகப்பனே. உம்முடைய சொந்த பிள்ளைகளாக எங்களை கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய சிலாக்கியம். இவற்றையெல்லாம் எண்ணி எங்கள் மனம் பூரித்து மகிழ்ச்சியில் ஆண்டவரை ஆர்ப்பரித்து அன்போடு துதிக்கின்றது. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.